என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு ஒரு குறள். எப்படி அது நெறிப்பட வாழ்ந்தவங்கள நெறிப்பட அந்த நூல், சில நூல்கள்லாம் படிச்சு நூல் அறிவு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆன்மீகம், இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி இதன்படிதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு சொல்லி வாழறவங்க, நெறிப்பட வாழறவங்க, இவங்களை இறைவன் எங்க வைப்பாருன்னு சொன்னா வானுலகத்துல வைப்பாரு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். சில பேரை எப்படி வைக்க சொன்னாருன்னா அழகையா வைக்கப்படும்னாரு. அழகைன்னா பேய், பேய் மாதிரி ஒருத்தரை வைக்கணும். யாரு? நெறியற்ற வாழ்க்கை வாழக்கூடியவனை. நெறியற்ற வாழ்க்கை வாழக்கூடியவனை யாரை போட்டு தள்ளிட்டு அந்த இடத்துக்கு நம்ம போயிடலான்னு பிளான் பண்ணி போடுறானோ, போட்டு அவன் போய் உக்காந்து அவனை இன்னொருத்தன் போட்டு, அப்போ அந்த சமூக சூழ்நிலையே கேடுக்கு உள்ளாக்கி ரொம்ப கீழ்த்தரமா பண்ற ஒரு சமூக விரோதிகள்லாம் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான். மனிதன் என்ற போர்வையில பெருசா காரு பங்களாலாம் கூட அவனுக்கு எல்லாம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இதெல்லாம் மாயைன்றது அவனுக்கு புரியாததுனால அவன் வந்து என்ன பண்ணா பேய் மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா அவன் மனுஷன்தான், எல்லா கார் பங்களா எல்லாம் இருக்கு, மனுஷன்தான். ஆனா திருவள்ளுவர் என்ன பண்ணாரு, அவனை வந்து சுவிச்சு இவன் மனிதன்ல போனோம்னு எழுதி வச்சுக்கிறார். இப்படிப்பட்டவெல்லாம் பணத்துக்கு சமமானவன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து மனிதனா வாழ்ந்தா போதும், மகானா வாழணும், இதுல வந்துட்டா நம்ம மகானா எல்லாம் பெரிய ஞானியா எல்லாம் இல்ல அவசியம் இல்லை. மனிதனா சிறப்பான ஒரு மனிதனா வாழ்ந்துட்டாலே நல்ல மனிதன் மீண்டும் பிறவி மனிதனாவே வந்துருவான். அந்த இந்த நீதி நெறிகளை தவறி எப்படி வேணாலும் வாழலான்னு வாழறவன் அடுத்த பிறவியில அவன் நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கும். இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா அப்படின்னா நிறைய உதாரணங்களை சொல்லலாம். ராமாயணத்துல எல்லாம் பீஷ்மர், துரோணர், இவங்கெல்லாம், கர்ணன், இவங்கெல்லாம் பெரிய ஞானிகள், மகான்கள். ஆனா அவங்கெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது தவறு நடக்கும்போது அதை தட்டி கேட்காம வேடிக்கை பார்த்ததுனால அவங்களோட பலன் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. பெரிய ஞானிகள் தான், மகான்கள் தான். ஆனா கடைசியா அவங்கள வந்து கும்பிடக்கூடிய, கையெடுத்து கும்பிடக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய அவங்க சாதாரண மனித நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. சாதாரண மனித நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அங்கேயே பணமா தான் விழுந்தாங்க அவங்க. மகாபாரத போர்ல பணத்தோட பணமா இருந்தாங்க.
அந்த மகாபாரதத்துல கர்ணனுக்கு வந்து நீ எல்லாருக்கும் வந்து பீஷ்மர் வந்து சொல்லுவாரு, நீ வந்து யானைய யானை மேல உட்காந்து சண்டை போடணும், நீ குதிரை மேல உட்காந்து சண்டை போடணும், நீ தேர்ல போய் சண்டை போடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கி தளபதியா ஒதுக்கி கொடுப்பாரு. அதிரதி, மகாவீரர், இந்த பேருங்க சில பேருங்க எல்லாம் சொல்லி ஒதுக்கி நீ எல்லாம் இதுக்கு இதுக்கு தளபதியா போகணும்னாரு. கர்ணன் கடைசியா அதிரதியா நீ போகணும்னுவார். அதிரதினா மக்களோட மக்களா நீ போய் வில்ல வச்சுக்கின்னு சண்டை போடணும், ஒரு ஒரு இதை அம்பை வச்சுக்கின்னு சண்டை போடணும் அப்படின்னுடுவார். அவன் பெரிய மாவீரன் கர்ணன். அவனை வந்து நீ இப்படி போய் சண்டை போடணும்னு பீஷ்மர் சொன்ன உடனே கொதிச்சு போயிடுவான். அட போய, நீ இருக்கிற வரைக்கும் நான் சண்டையே போட மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்துருவான். நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் சண்டை போட மாட்டேன்டா, அந்த போர்க்களத்துக்கே வரமாட்டேன்னுடுவான். ஒரு சபதம் எடுத்துருவான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது பெரிய ஒரு மன உளைச்சலை கர்ணனுக்கு அவர் ஏற்படுத்தினதுனால பதினெட்டு நாட்கள் அவர் வந்து அம்பு படுக்கையில படுக்க வேண்டியது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், உத்தராயணம் தட்சிணாயணம் ரெண்டு இருக்கு. இந்த தட்சிணாயத்துல உத்தராயணத்துல போனா மோட்சம் இல்லை, தட்சிணாயனத்துல போனா மோட்சம். அப்போ அது வரைக்கும் இவர் வெயிட் பண்றாரு, அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இவர் ஒரு வரம் வாங்கியிருக்கிறார். அந்த வரம் உயிர் பிரியணும்னு நினைச்சாதான் பிரியும், அது வரைக்கும் அவர் உடல்ல அந்த உயிர் நிற்கும். அப்போ அப்படி இவர் வந்து அந்த பதினெட்டு நாள் அந்த தட்சிணாயனத்துக்காக காத்துக்கிட்டு இருந்து அந்த உயிரை பிடிச்சி இருந்து போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு அவர் உயிர் பிரியுது. ஆனாலும் அவரு மனித நிலைக்கு தள்ளப்பட்டார்ன்றதுதான் அதுல நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். பெரிய மகன், மிகப்பெரிய மகன், அவங்கெல்லாம் வந்து அவங்கள வெல்றதுக்கு ஆளே கடவுள் எல்லாம் வந்து தோத்துருவார். அப்படிப்பட்ட மகன் கடைசியா ஒரு பிணமா சாதாரண ஆஹ் மரணத்தை அவங்க அடைஞ்சாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு உதாரணம். இப்படியெல்லாம் அதே மாதிரி ஏகலைவன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஏகலைவன் அவர் வந்து சொன்ன உடனே குரு வந்து குருவை பார்க்காமயே அந்த கலையை கத்துக்கிட்டாரு. அந்த கலையோட வித்தையை அவர் காட்டும் போது அவரு வந்து துரோணர் பயந்து போய் யாரா இது அப்படின்னு விஷயம் தெரிஞ்சு அப்புறம் அவனை கூப்பிட்டு எப்படிடா கத்துக்கணும்னா, உன்னோட சிலைய வச்சு உன்னோட படத்தை வச்சு நீ உன்ன மாதிரியே நான் உன்னை குருவா ஏத்து கத்துக்கினேன்னா இது பெருமைப்படணுமா அல்லது அதுக்கு போய் பழி வாங்குறதுக்கு என்ன பண்ணிட்டாரு, கட்டை விரலை வாங்கிட்டார் அவங்ககிட்ட இருந்து. இந்த பாவங்கள்லாம் சும்மா விடாது. கட்டை விரல குரு தட்சணை கேட்டாரு, உடனே கட்டை விரலை வெட்டி கையில கொடுத்துட்டான். அந்த கட்டை விரலை வெட்டிட்டாலே மீண்டும் அவன் வந்து வில்லையோ அம்பையோ தொடவே முடியாது.
அந்த வீரம் அதோட போயிடும். அது அதை இயக்கவே முடியாது. வில்லம்பை வந்து அவன் பயன்படுத்த முடியாது. அதனால கட்டை விரலை கொடுறான்னு வலது கை கட்டை விரல் வாங்கிட்டாரு. அப்போ அதுல அவனுக்கு போயிடுச்சு. இது ஒரு பாவம். இப்படி இந்த பாவங்களெல்லாம் நெறிப்பட வாழ்ந்தவங்க கூட ஒரு சில நேரத்துல அந்த நெறி தவறி சின்ன விஷயத்தை தப்பு பண்ணி சர்க்கிள் வந்துடுச்சு. அந்த சர்க்கிள் வந்து கடைசியா பிணமா போயிட்டாங்க. அவங்க மனித நிலைக்கு, சாதாரண மனித நிலைக்கு இறங்கிட்டாங்க, பெரிய மகான்களா இருந்தவங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நெறிப்பட முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துல அப்படி வாழறது ரொம்ப கடினமான விஷயம்தான், ஆஹ் இல்லைன்னு சொல்லல. ஆனா கடினம் இல்லாம எதுவும் சும்மா கிடைக்காதும்மா, எதுவுமே சும்மா கிடைக்காது, எல்லாம் கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும். அப்போ சில விஷயங்களை கஷ்டப்பட்டு நாம வந்து கடைபிடிச்சோம்னா அதுல இருந்து ஓரளவுக்கு நமக்கு விலக்கு கிடைக்கும். அந்த விலக்கை வச்சுக்கிட்டு நாம வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவாங்க. இப்ப என்ன, ஹரிச்சந்திரன் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படி ஒரு சபதம் எடுத்து ஹரிச்சந்திரன் வாழ்ந்தார். ஆனா பெரிய மன்னன், பெரிய சக்கரவர்த்தி, பொய் மட்டும் சொல்ல மாட்டாரு, தான தர்மங்கள் எல்லாம் பண்ணாரு. ஆனா அவர் நிலைமை என்னன்னா, கடைசியா மனைவியை இழந்து, மக்களை இழந்து, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கடைசியா ஒரு சுடுகாட்டுல போய் வெட்டியானா வேலை பார்க்கிறார். இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவரோட வைராக்கியம். நீ என்ன நடந்தாலும் எனக்கு உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன், அந்த குறிக்கோள், அந்த வைராக்கியம். அவர் திடமா இருந்து கடைசி வரைக்கும் பொய் எதை இழந்தாலும் பரவாயில்ல. அப்போ இந்த பொய் சொல்ல மாட்டேன்றது உறுதியான ஒரு விஷயம். பொய் சொல்லாதவனை இறைவனோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இதை வள்ளுவர் குரல்ல நிறைய சொல்லியிருக்காரு, பொய் எப்படி சொல்லணும் எப்படி சொல்லக்கூடாதுன்னு. இப்போ ஒருத்தர் கத்தி எடுத்துக்கின்னு நல்லா குடிச்சு போட்டு பொண்டாட்டியை தெத்தின்னு ஓடியாராரு. அந்தம்மா பயந்துன்னு ஓடியாந்து இந்த பக்கமா போய் பூந்துடுச்சு. அவன் வந்து தேடுறான், நான் இங்கதான் உட்காந்துன்னு இருக்கிறேன், என்கிட்ட வந்து கேட்கறான், ஆனா இந்த பக்கம் என் பொண்டாட்டி வந்தாளா? இந்த பக்கம் எங்கடா வந்தா, அந்த பக்கமா போய் பாடுறான்னு இன்னும் நான் நான் உண்மையை சொல்லுவேன், நான் ஹரிச்சந்திரன் நினைச்சேன், தோ போச்சு பாடுறான்னு அவன் போய் ஒரே வீட்டு வெட்டினான்னா அந்த பாவம் என்னால வந்து சேரும் இல்லையா? அப்போ எந்த இடத்துல பொய் சொல்லணும், எந்த இடத்துல சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா ஹரிச்சந்திரன் என்ன பண்ணாருன்னா, எந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன்னு நின்னார். அதனாலதான் அவருக்கு ஒரு தனி சிறப்பு. எப்படி தனி சிறப்புன்னா, கடைசி நேரத்துக்கு எல்லாம் முடிச்சு கடைசியா அவங்க பையன் செத்து போயிட்டான்னு அவங்க மனைவி தூக்கின்னு வராங்க, கதறி கண்ணுல கண்ணீர் விட்டு தூக்கின்னு வரும்போது சரி போடுன்னு சொல்லிட்டு உழக்கு அரிசியும் காப்பணமும் வையிங்கன்றாரு. காப்பணம் உழக்கரிசி கொடுத்தாதான் உள்ள வந்து நானு பணத்தை எரிக்க முடியும், இல்லைன்னா எரிக்க முடியாது, இது என்னோட ஆண்டையின் கட்டளைன்ட்டுவார். ஆண்டைன்னா அவருக்கு மேல இருக்கிறவர், நீங்க ஆண்டவன்னு வச்சுக்கலாம்.
சரியா? அப்போ இந்த கட்டளை அப்பவும் மீறாம அவரு மனைவியாச்சே என் பையனாச்சே, அப்ப வேற யாராவது இருந்தா என்ன பண்ணுவான், அடா போடா இந்த நிலைமைக்கு வந்துட்டோம், உன்ன என்ன ஆண்டையாவது போண்டையாவது தூக்கி போடுறா கொளுத்துறான்னு சொல்லல. இது என் ஆண்டையின் கட்டளை, உழக்கரிசியும் காப்பணமும் கொடுத்தா எரிப்பேன், இல்லைன்னா எடுத்துன்னு போனிடுறான். அப்பதான் வந்து இறைவனோட நேரடி தொடர்பு அவனுக்கு கிடைச்சி உடனடியா வந்து பூ மாறி பொழியிறாங்க. இழந்த எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துட்றாரு இறைவன். இது வந்து சோதனை. அப்போ நெறிப்பட வாழுறவனுக்கு பல சோதனைகள் வரதா செய்யும், வரும். அதுக்காக அதை கைவிட்டுறக்கூடாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய மனதிடம் வேணும். அந்த மனதிடத்தோட எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நெறிப்பட வாழ்ந்தால் நாம முக்தி நிலைக்கு போறதுல எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமும் இல்லை.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.